சிக்கனை வச்சு ஒரு fry, chicken fry, kadai fry எப்படி செய்கிறது, ரொம்ப சிம்பிளாக நிமிஷமாக செஞ்சிடலாம். தேவையான பொருட்களெல்லாம் உங்களுக்கு காமிச்சிடுறேன். பூண்டு இது மாதிரி கொஞ்சம் பொடியாக ஒரு 4-5 பல் பூண்டு, இஞ்சி நல்லா 2 இன்ச்சு அளவுக்கு இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், தனியா பவுடர் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. நான் போன்லெஸ் சிக்கன் தான் இதில் தான் செய்ய போகிறோம். 2 தக்காளி இது மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணியாச்சு. பச்சை மிளகா கொஞ்சம் நிறையாவே, கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. முதல்ல இஞ்சி போட்டாச்சு. இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சிக்கன் ஒரு 5 நிமிஷம் இதுலேயே வந்து நல்லா வதக்கணும் எண்ணெயிலேயே. தண்ணி ஊற்றாம எவ்வளவு தண்ணி வந்திருக்கு பாருங்க சிக்கன்ல இருந்து. நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற எல்லா ஸ்பைசஸும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் சீரக பவுடர், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அந்த இஞ்சி பூண்டோட வாசனையெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி சிக்கன் வந்து நல்லாவே வந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே நம்ம சிக்கனை கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விடணும். தண்ணி எல்லாமே பாருங்கள் உள் வாங்கிக்கிடுச்சு. இப்போ கட் பண்ணியிருக்கிற 2 தக்காளி அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, அந்த சிக்கன் வந்து இந்த டொமேட்டோல நல்லா ஸ்மாஷ் ஆகிறதுக்கு மட்டும். சிக்கன் ஆல்ரெடி 70%, 75%க்கு மேலேயே நல்லா வெந்துடுச்சு. இதை மூடி வச்சிடலாம். இதை பாருங்க, நல்லா தண்ணி எல்லாமே உள்ளே இழுத்துக்குச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகா, ஃபைனலாக பச்சை மிளகா போடணும். அது ஒரு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் கடைசியாக போடுறது. நிறையா டிஷ்ஷில் நாங்கள் ஸ்டார்டிங்லேயே போட்டுடுவோம். ஆனால் இந்த டிஷ்ஷில் வந்து கடாய் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரையில் பச்சை மிளகா கடைசியாக தான் போடணும். இப்போ நம்ம பொடியாக நிறையா கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை அதையும் ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான boneless chicken kadai fry ready ஆயிடுச்சு.
இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன்.